வணக்கம் தோழர்களே. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நேற்று நடந்ததுங்க. சரியான சம்பவங்களும் நடந்திருக்கு. இந்த நாம் தமிழர் கும்பல் ஈரோடு இடைத்தேர்தல்ல தெறிக்க விட்டோம் நம்புறாங்கல்ல, மக்கள் அவங்கள அடிச்சு ஓட விட்டுருக்கிறாங்க. வேட்பாளர், நாம் தமிழர் வேட்பாளர் சீதாலட்சுமி பத்திரிகையாளர் சந்திப்புல கதறி கதறி அழுதுருக்காரு. கையும் களவுமா சிக்கி சீரழிஞ்சிருக்காங்க கள்ள ஓட்டு போட்டு வந்த நாம் தமிழர் கும்பல். வேற லெவல் சம்பவம் ஆகி போச்சுங்க. உங்களுக்கு தெரியும், இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இருந்தே RSS BJP Sangh Parivar கும்பலினுடைய மவுத் பீஸா இருந்து ஊதுகுழலா இருந்து அசிங்கப்பட்டவர் தான் இந்த சீமான். அதுலயும் தொடர்ந்து பெரியாரை இழிவு செய்வது, பெரியாரை கேவலப்படுத்துவது, அவதூறுகளை பரப்புவது, ஆதாரம் கேட்டா நீ கூட ஆதாரத்தைன்னு கேட்பது, மேடையில 10 ஜால்ராக்கள் இருந்தாங்கன்னா கதறி கதறி அப்படியே கத்தி நான்லாம் பெரிய புலி எலி அப்படின்னு அப்படியே சம்பவம் பண்ற மாதிரி ஆக்ஷனை போடுறது, இதெல்லாம் நான் பார்த்தோம். எல்லா நாடகத்தையும் பார்த்தோம். யார் கையில ரிசல்ட் இருக்கு? மக்கள் கையில இருக்கு. நீ எவ்வளவு வேணாலும் கதறலாம், எவ்வளவு வேணாலும் உருட்டலாம். அதுலயும் சொன்னாரு, உன் கையில என்ன இருக்கு? வெறும் வெங்காயம் இருக்கு. எங்க அண்ணன் கையில எல்லாம் குண்டு இருக்கு, தூக்கி போட்டா அவ்வளவுதான் முடிஞ்சிரும், புல்லு பூண்டு கூட இருக்காது அப்படின்னு தமிழ்நாட்டு வாக்காளர்களை, தமிழ்நாட்டு மக்களை மிரட்டினாரு. அதுலயும் பெரியாரை பெண்களுக்கு எதிராக நிறுத்தினாரு. பெண்களை கேவலமா பேசினவர்னு போய் சொன்னான். அதோட மட்டும் இல்லாம எல்லா தலைவர்களையும் எங்க சித்தப்ப, எங்க பெரியப்ப, எங்க தாத்தன் அப்படின்ட்டு பெரியாரை மட்டும் எதற்கு லாயக்கு இல்லாதவர்னு ஓரங்கட்டினான். மக்கள் பார்த்தாங்க, சுயேட்சையா வந்து பரப்புரையை செய்தார்கள். நான் பேசியிருக்கேன் ஆல்ரெடி. சுயேட்சையா தனியா வந்து எந்த இயக்கமும் இல்ல, எந்த கட்சியும் இல்ல, எந்த விதமான அடிப்படை அரசியலுக்குள்ள அவங்க நேரடி அரசியல செயல்படல. ஆனா பெரியார பேசுனதுனால 4 நாள் லீவ் எடுத்துட்டு வந்து சொந்த காசுல பிட் நோட்டீஸ் அடிச்சு துண்டறிக்கையை தெரு தெருவா மக்கள் கூடுற இடங்கள்ல தனி மனிதர்கள் கொடுத்தார்கள். நம்ம அதை பாக்குறோம். அவ்வளவு தூரம் அடிச்சு ஆடினாங்க ஈரோட்டு மக்கள். இந்த ஈரோட்ல பெரியார சொல்லித்தான் எனக்கு ஓட்டு கேட்கணும்னா அந்த ஓட்டு எனக்கு தீட்டு அப்படின்னு. இந்த தீட்டுன்றது எவ்வளவு கேடுகட்ட சொல்லு, நம்மளெல்லாம் ஒடுக்குறதுக்கு இந்த பார்ப்பனியம் எப்படி பயன்படுத்திய சொல்லு, இதெல்லாம் மூளையில ஏத்தாம இந்த பீஸு எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அவன்தான் பார்ப்பான், வாயிலே மிதிச்சிருக்கிறாங்க. என்ன நடந்திருக்குன்னு கேக்குறீங்களா? நேத்து காலையில 7 மணிக்கு வாக்குப்பதிவு ஆரம்பிச்சு சாயந்தரம் 6 மணிக்கு முடிஞ்சிருக்குங்க. 64%க்கு மேலேயே ஓட்டு விழுந்திருக்கு. ஒரு நல்ல பெரிய அளவுல மக்கள் வந்து திரண்டு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இதுல சில இடங்கள்ல மெஷின் ரிப்பேர் அந்த மாதிரியான விஷயம்லாம் நடந்திருக்கு. உடனே அதை சரி பண்ணப்பட்டிருக்காங்க. ஆனா மெயின் விஷயம் என்ன தெரியுங்களா? ஒரு பூத்துல பூத் ஏஜென்ட்டா நிக்க கூட ஆள் இல்ல. யாருக்கு? நாம் தமிழருக்கு. ஏன்னா மொத்த கூடாரம் தான் காலி ஆயிடுச்சே. 237 பூத்துங்க. அப்போ ஒரு ஒரு பூத்துக்கும் பூத் ஏஜென்ட் போட்டிருப்பானுங்கள. 237ல 230 வாக்குச்சாவடியில பூத் ஏஜென்ட்டே இல்ல.
யாருக்கு? நாம் தமிழருக்கு. பூத் ஏஜென்ட்டே இல்லாம தான் இவங்க எலெக்ஷனவே எதிர்கொண்டிருக்காங்க. என்ன கொடுமை கோபால், அவ்வளவு வீரியமா கத்துனாரே. இங்க என்ன ஆகி போச்சுன்னா, மொத்த நாம் தமிழர் தம்பிகளும் கட்சியை விட்டு வெளியே போயாச்சு. இருந்த 1-2 பேர் ஒட்டிக்கிட்டு இருந்தவனு வெளியூர்காரன் அவனும் போயாச்சு. இப்ப உள்ளூர்காரங்களை வச்சுதான் பூத் ஏஜென்ட்டா போடணும். அப்ப உள்ளூர்காரங்கள்ல 370 இடத்துக்கு போடுற அளவுக்கு ஆள் கிடையாது. சோ 7 இடத்துல போட்டிருக்காங்க. மிச்சம் 370 இடங்கள்ல போட ஆள் இல்லாதனால பூத் ஏஜென்ட்டே இல்லாம இந்த எலெக்ஷன் நடந்திருக்கு. அதுலயும் இந்த சீதாலட்சுமி இருக்காங்களே கேண்டிடேட் நாம் தமிழருக்கு, அவங்க பத்திரிகையாளர் சந்திப்புல கதறாங்க, நாங்க போட்டிருந்தோங்க பூத் ஏஜென்ட் எல்லா இடத்துலயும் போட்டோங்க, ஆனா என்ன ஆகி போச்சுன்னா இந்த திமுகவினர் வீட்டு வீட்டுக்கு போய் மிரட்டி அவங்கள வரவிடாம ஆக்கிட்டாங்க. இப்ப என்னவா 370 இடத்துல வந்து பூத் ஏஜென்ட் இல்ல இல்ல, இது காரணம் திமுக போய் வீட்டுல மிரட்டினாங்களா, 370 பேருடைய வீட்லயும் போய் திமுக மிரட்டினாங்களா? என்னது சொல்ற மாதிரி இருங்க. ஆனா உண்மை என்ன தெரியுங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு முழு வீடியோ போட்டிருக்கோம். ஒரு தம்பியும் அவங்களுடைய இந்த நாம் தமிழர் அண்ணங்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி ஸ்பேஸ்ல பேசின ஒரு ஆடியோ வெளியிட்டோம், ஞாபகம் இருக்குங்களா? அண்ணே எங்க வீட்டுல இருந்து என்னை பத்தி விட்டாங்கன்னே, வீட்டுக்குள்ளேயே வராதீங்கன்ட்டாங்கன்னே அப்படின்னு சொன்னோடனே, அதெல்லாம் பொறுமையா இருடா, அங்கேயே இருந்துக்க, ஒரு வருஷம் கழிச்சு வா, அப்பதான் உங்க அம்மா அப்பாலாம் ஓகே ஆவாங்கன்னா. அண்ணே நான் இப்ப 4 மாசமா வரல, நீ வரவே வேண்டாம், நீ நாம் தமிழர் கட்சியில சேர்றதா இருந்தா, அங்க உறுப்பினரா இருந்தா நீ என் வீட்டுக்கே வர வேணான்னு அப்பே அத்தா அடிச்சு பத்தி விட்டுருக்காங்க. இந்த கொடூரமான நிலைமை நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். இதுல புதுசா உருட்டுறானுங்க நாம் தமிழர். ஆனா நடந்தது என்னன்னா, பெரியாரை இழிவுபடுத்திய, பெரியாரை கேவலப்படுத்தி அவதூறு பரப்பிய, மேடையில நின்று பொய்யும் புரட்டையும் பேசி சல்லவாரித்தனம் பண்ற சீமான் கட்சியில இருந்தா வீட்டுக்கு வராத, இருந்தா அப்படியே ஓடி போயிரு அப்படின்னு வீட்டு வீட்டுக்கு அடிச்சிருக்காங்க. அதுல இந்த பயலுக வரலையா, இல்ல பூத் ஏஜென்ட் போறதுக்கு ஆளே இல்லாம திமுக மேல உருட்டி விடுறாங்களான்னு தெரியல. எனக்கு என்னமோ ரெண்டாவதா நடந்திருக்கும். ஏன்னா ஆள் இல்ல இல்ல. ஏன்னா ஒரு ஈரோட்ல 370 வார்டுலயும் அப்படியே பூத் ஏஜென்ட்டை போட்டு அப்படியே உட்கார் வாய்ப்பு இல்ல ராசா. அதுதான் நடந்திருக்கு. ஆனா உருட்டுறாங்க. ஏன்னா ஏற்கனவே இவங்க பூரா அம்புட்டு போய் சொன்னவங்க தான். உங்களுக்கு ஞாபகப்படுத்துறனே, இந்த அம்மா கேண்டிடேட்டா அறிவிக்கப்பட்ட மறுநாளே திமுக தோட்ட வீட்டுல சந்திச்சு இந்த அம்மாட்ட பணம் கொடுத்து இவங்களை வாபஸ் வாங்க சொன்னாங்கன்னு ஒரு பொய் பரப்புரைய சீமான் கட்டமைச்சு விட்டாரு. கடைசியில இந்த புள்ள செய்தியாளர் மன்றத்துல அப்படி ஒண்ணு நடக்கவே இல்ல, நீ கேக்குற அந்த சீமான்ட்ட போய் கேட்டுக்கன்ட்டு போயிடுச்சு. ஞாபகம் இருக்குங்களா? ஆக பொய்யா சொல்லி பொய்யா பரப்பி எப்படியாவது 4 ஓட்டு நமக்கு வந்துடாதா அப்படின்னு கேடுகட்டந்தனம் பண்ணதான் இந்த கும்பல். இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா ஒரு 10-11 மணி போல கட்சி துண்டோட இந்த அம்மா வாக்குச்சாவடியில செக் பண்ண போறாங்க, கட்சி துண்டோட. உடனே வெளியே இருக்கிற போலீஸ்காரம்மா ஏமா கட்சி துண்டோடலாம் உள்ள போக கூடாது, பொதுவா போக மாட்டாங்க, கொஞ்சம் தூரத்துல 100 அடி தூரத்துல கழட்டி போட்டு வந்துடணும். கட்சி துண்டோடைய கட்சி சின்னத்தோடய உள்ள போக கூடாது, அதான் ரூலு. அதுக்கு இந்த அம்மா கட்சி துண்டோடய உள்ள போறாங்க. அந்த போலீஸ்காரம்மா இல்லம்மா நீங்க கழட்டி வச்சுட்டு போங்க, இல்ல கழட்டி கையில வச்சுக்கோங்க அப்படின்றாங்க. பக்கத்துல இருந்த துணை ராணுவ படையில இருந்த ஒரு சிப்பாய், ஒரு அதிகாரி, அவர் என்ன சொல்றேமா, கழட்டி பாய் இங்க வெளியே வச்சுட்டு உள்ள போங்கம்மா. அப்படி எகிரி பாயுது அவரு, அப்படியே மல்லு கட்டுது. ஏன்னா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, அவங்க அடக்கி வாசிக்கிறாங்க. அதான் சாக்குன்னு இந்த அம்மா கதறி எகிரி அடிக்க பாக்குது. இப்படி சத்தாயிச்சுட்டு போன அம்மா கொஞ்ச நேரத்துல அழுதுகிட்டே பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க. என்னடா அது திடீர்னு அழுதுட்டாங்கன்னா 52% மத்தியானம் 2-3 மணிக்கெல்லாம் 4 மணிக்கெல்லாம் 52% வந்துருச்சு. 52% ஓட்டுல பெரும்பான்மையான ஓட்டு எனக்கு தான் விழுந்துச்சு. மிச்சம் இருக்கிற நேரத்துல கள்ள ஓட்டு போட போறாங்க, ஐயோ அம்மான்னு அழுகுது. 52% ஓட்டு இந்த அம்மாக்கு தான் போட்டாங்களாம். அப்பனா இந்த அம்மா தானே எம்எல்ஏவா இருக்கணும். ஆனா என்னன்னா எனக்கு தான் எல்லா ஓட்டும் போட்டாங்க, ஆனா இவங்க ஏதோ உள்ளடி வேலை பாக்குறாங்க அப்படின்னு கிளப்பிருச்சு. தோத்து போறதுக்கு முன்னாடியே புதுசா செட்டப் பண்ணி பேச ஆரம்பிச்சு இந்த நாம் தமிழர் கும்பல். அதோட இந்த கள்ள ஓட்டு போடுறது பாத்தீங்களா, இத்தனை தொகுதியில கள்ள ஓட்டு நடந்து போச்சுன்னு 2-3 வார்டை குறிச்சிட்டு வந்திருக்காங்க. அதோட இந்த கள்ள ஓட்டு போடுறதுக்கான சகல வேலைகளையும் திமுக செஞ்சிருச்சு, அதனால நாங்க வெற்றி பெற முடியல. இந்த நேர்மையான நியாயமான அப்படியே அடிச்சு விட்டாங்க. எனக்கே எரிச்சல வர அளவுக்கு அடிச்சிருந்தாங்க. இந்த அம்மா நேர்மையா நீதியா நியாயமா அரசியல் நின்னாங்களாம், எலெக்ஷன்ல நின்னாங்களாம், எதிர்கட்சிகள்லாம் அப்படி இல்லையா அப்படின்னு இந்த அம்மா உருட்டி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. நான் மண்ணெண்ணைய ஊத்தி தற்கொலை பண்ணிக்கிறவேன்ட்டாங்க. என்னடா இது கொடுமையும் கூத்துமா இருக்குன்னு பார்த்தா, நீதியை நிலைநாட்டுறதுக்காக, உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்காக, மக்கள்கிட்ட உண்மையை கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக நான் மண்ணெண்ணைய ஊத்தி எரிச்சு என் உசுரை விட கூட தயாரா இருக்கேன். எப்பா உங்க அண்ணன் எல்லாம் 5 ரூபா கொடுத்தா 10 ரூபாய்க்கு நடிப்பான், நீ 5 ரூபா கொடுத்தா 50,000 ரூபாய்க்கு நடிக்கிறியே சாமி, என்ன ஆக்டிங்கியா, உசுரை விட்டுருவாங்களாமே.
இந்த இடத்துல சீமானை ஊத்திட்டு எரிஞ்சு போனா இந்த தேர்தல் சரியா நடக்கும், இப்படி ஒரு அராஜகம் நடக்கும்னா நான் உயிர் விட கூட தயாரா இருக்கிறேன். ஏன்னா அவ்வளவு வேதனை சுமந்துட்டு வர. ஏன் தெரியுங்களா, நான் என் மண்ணை நேசிச்சேன், என் மக்களை நேசிச்சேன். போகின்ற வழிகள் எல்லாம் என் மக்கள் அன்பை கொடுத்தாங்க. உங்களுக்கு தான் ஓட்டு, உங்களுக்கு தான் ஓட்டுனாங்க. இது உறுதியான ஒண்ணு இந்த வேலை பண்றாங்க.
அப்படி உசுரை விடுறதா நிறைய இடத்துல விடணும், ஞாபகப்படுத்தி பாருங்க. நாங்க பேசக்கூடாதுன்னு பேசாம இருக்கோம். இதுக்கிடையில தான் வீரப்பஞ்சத்திரம் அப்படின்ற ஒரு பூத்துல என்டிகே காரன் 40 பேருக்கு மேல, நாம் தமிழர் கும்பல் 40 பேருக்கு மேல வந்து அங்க நின்னு ஓட்டு போடுறது, கள்ள ஓட்டு போடுறதுக்கு வந்திருக்கான். ஏற்கனவே இஸ்லாமியர்களுடைய வேடத்துல வந்து புர்கா போட்டுட்டு போய் ஓட்டு போட்டிருக்கான். இஸ்லாமிய பெண்ணுடைய வேஷத்துல போய் ஓட்டு போட்டிருக்கான். வெறும் நம்பர் எடுத்துட்டு போயெல்லாம் ஓட்டு போட்டிருக்கான். எப்படி அனுமதிச்சாங்கன்னு நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 40 பேரை திரட்டிட்டு வந்து வீரப்பஞ்சத்திரத்துல ஓட்டு போறதுக்கு தயாரானோடனே அங்க இருந்த திமுக மெம்பர்ஸ், திமுக கட்சிக்காரங்கெல்லாம் மொத்தமா அவங்கள லவட்டிட்டு போய் போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. போலீஸா அவங்க மேல வழக்கு பதிந்து கைது பண்ணிருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா மொத்த திமுகவும் வெளியே போய் கடுமையான போராட்டத்தை செஞ்சிருக்கிறாங்க. உடனடியா என்டிகே உடைய அந்த திருட்டுத்தனத்தை தடுத்து நிறுத்துங்கன்னு பாருங்களேன்.
பாத்தீங்கல்ல? ஆக இந்த தேர்தல்ல மண்ணக்கவ போறோம்னு தெரியும். ஆனா திரள் நிதியை நிறைய திருட்டி தின்ட்டாங்க. ரெண்டாவது தோத்து போறோம்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி பூத் ஏஜென்ட்ட பூரா மிரட்டி வீட்டுல வச்சுட்டாங்கன்னு ஒரு பொய் குற்றச்சாட்டு. மூணாவது கள்ள ஓட்டு போட்டாங்கன்னு ஒரு பொய் குற்றச்சாட்டு. நாலாவது இந்த எலெக்ஷன் கமிஷனோட கூட்டு வச்சுக்கிட்டு இந்த தேர்தலை குலைச்சிட்டாங்க, இந்த தேர்தலுக்குள்ள பயங்கரமா உள்வேலை பார்த்துட்டாங்க அப்படின்னு அடிச்சு விட்டுருக்காங்க. ஆக இந்த தேர்தல்ல இவங்க அடையாளமற்று போவாங்க. பெரியார பேசின பிறகு ஈரோட்டு மக்கள் வேடிக்கை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஈரோட்டு மண்ணினுடைய அடையாளம் பெரியார். அவரை தூக்கி நீங்க அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி வச்சுட்டு இருப்பீங்க, வேடிக்கை பார்ப்பாங்களா? மொத்தமா வச்சு செஞ்சிருக்கிறாங்க. ஓட்டோடைய ரேஷியோவும் அதிகமா இருக்கு, பெண்கள் அதிகமா ஓட்ட போட்டிருக்கிறாங்க. இதுக்கு இடையில யோசிச்சு பார்த்தா சீமான் இந்த தேர்தலோட பெட்டியை கட்டிக்கிட்டு வீட்டுக்கு போயிடணும். அதுதான் நடக்க போகுது.